விசறி கொண்டே வீசினார் வீசினார்.
வீசினார் வீசினார்
தங்கேரத்தினை விசறி கொண்டே வீசினார்.
வீசினார்.
ஆ உடைய தங்கத்தினால் செய்த மணி தாழ்வடமா பச்சைக்கல்லா
தாழ்வடமா பச்சை கல்லா
தாழ்வடமா பச்சை கல்லா
தாழ்வடமா பச்சைக்கல்லா
தாழ்வடமா பச்சை
தாழ்வடமா பச்சை கல்லா
உடைய தங்கணங்கள் பொன் வளையலை மாட்டினார்.
கல்லா பெருமா மாட்டினா
எம்பெருமா மாட்டினார்.
தங்க மோதிரத்தை விரலில் போட்டு தங்க மோதிரத்தை விரலில் போட்டு நீட்டினார்.
நீட்டினார் நீட்டினார் நீட்டினார்.
ஆ போட சீதா லட்சுமி டோலா கிட்டவள் ராதா ருக்குமணி வளையலிட்டவர்.
ராதா ருக்குமணி வளையலிட்டவள்
வளையலிட்டவன்
எம்பெருமாள் ராதா ருக்குமணி வளையலிட்டவர்.
ராதா ருக்குமணி வளையலிட்டவள்
ராதா ருக்குமணி வளையலிட்டவன்
செண்பக பூ மாலை தன்னை சூடினார்.
எம்பெருமா சோடினா
எம்பெருமா சூடினார்.
அவர் தம்மாங்கே ராகம் போட்டு தம்மாங்கே ராகம் போட்டு பாடினார்.
பாடினார் பாடினார் பாடினார்.
ஆ உடைய படமோ தண்ட கொலுசுக்கு ஈட உண்டு மா புதுசு
ஈடு கொண்டு மா புதுசு
ஈடு உண்டு மா புதுசு கொட பத்திரமாஜ தங்க வட்டியானமா
ஈடு கொண்டு மா புதுசு ஒட்டியானமா
அவரை பார்க்க பதினாயிரங்கள்
வேணுமா வேணுமா
ஏ பார்க்க பதினாயிரங்கள் வேணுமா.
வேணுமா.
அரக்கனை மயக்குவதற்காக நாராயணமூர்த்தி மோகினியாக அவதாரம் எடுத்து
சரி
சரி.
நகை அலங்காரம் செய்து வருகிறார்.
செய்துவிட்டு
நல்லா காதுல கம்பல் ஜிமிக்கி
ஆ
லோலாக்கு.
லோலாக்கு மிஞ்சி பொடி ஆளுக்கு புல்லாக்கு பொண்ணு புத்தட்டு குருட்டு தட்டு செவிட்டு தட்டு.
சரி. ஆமா. சரி.
சரி, இந்த தட்டுலாம் எங்களுக்கு தெரியவே செய்யாது.
மிஞ்சி பூடி இதெல்லாம் காதுல மாட்டி வர மேல.
ஆ பூடிங்க இங்க மேலே கிடக்குமே.
ஆமா போட்டு நாராயணமூர்த்தி
ஆ சரி
சரி.
காலுக்கு கொலுசு மாட்டியாச்சு, இடுப்புல ஒட்டியானம் போட்டார்.
ஆமா.
நல்லா கொலுசு நல்ல மோதிரங்கள் எல்லாம் அணிந்து
சரி.
சரி
பீதாம்பரப்பட்டி சேலை எடுத்து கட்டி, அதாவது பெண்ணாக சென்றால் மட்டும் வல்லரக்கே நம்மை கண்டு மயங்க மாட்டார்.
கட்டிவிட்டு, ஆமா.
நம்ம ரெண்டு சத்தம் கொடுத்து அழுது கொண்டு போனாதான் பெண்ணு நம்மளை தேடி அழுகுதுன்னு சொல்லி அவன் நம்மளை தேடி அவன் ஓடி வருவான்.
சரி. ஆமா, நம்ம சத்தத்தை கேட்டு தேடி ஓடி வருவார்.
அப்ப நம்ம யாரை நினைச்சு அழுகிறது?
சரி.
நம்ம அத்தைய நினைச்சு அழுவோமா?
ஏ ஏன் மருமகளை நினைச்சு அழுவோமே. இப்ப மாத்துவோம், மருமகளை நினைச்சு அழுவோம்.
அத்தைய நினைச்சு அத்தைய நினைச்சு அழுதாதாம்மா முறை.
ஆ மருமகளை வச்சு அழுவோம்.
சரி
அந்த காலம் அத்தையை நினைச்சு அழுதாங்க.
ஏம்மா அத்தைக்கு தான் மருமகம் அழணும்,
ஆ அதெல்லாம் இப்ப கிடையாது. இப்ப மருமகளுக்கு தான் அத்தை அழணும்.
ஆ
காலம் காலம் மாறி போச்சு காலம்.
மாமியாருக்கு தான் மருமகம் அழணும்.
ஏன்னா மாமியா வயசுக்கு மருமகா இருக்கா,
சரி.
ஆமா.
ஏன் அந்த மாமியா அந்த மருமகளுக்கு அழுதானே, அதை செய்யலாமே.
ஆ ஆ அப்படி அப்ப மாத்தி அமைச்சாச்சோ?
ஆ இந்த ஆண்டு மாத்தி அமைச்சாச்சு.
அப்போ அமைச்சாச்சு, உங்களுக்கு மாத்தி அமைச்சாச்சு.
ஆ சொல்ல முடியாது முடியாது சொல்லுதுக்கு.
நம்ம யார நினைச்சு அழுகிறது?
ஆ
நம்ம அத்தையை தான் நினைச்சு அழணும்
ஆமா.
சரி.
என்று நாராயணமூர்த்தி அத்தையை நினைத்து எப்படி அழுது கொண்டு வர்றாரு பாருங்க.
எப்படி எப்படி அம்மா?
எப்படி எப்படி அம்மா?
என்ன அந்த காலம் அத்தைக்கு அப்படி அழுதாங்க.
சரி,
சரி.
எப்படி அழுதாங்க?
எப்
ஓ பட்டு சேலை கிடைக்கட்டுன்னு.
ஆமா,
ஆமா.
ஆ அந்த சேலை தான் நாலு நாள் இல்லையே, நீ அழுதா தானே உனக்கு சேலை கிடைக்கும்.
அதுக்கு தான் அழுதது. தீய கொளுத்திட்டீல.
இதான் ஒரு சாட்டு கண்ணீர் விடலையே. எங்க அவனை படிச்சல் நினைக்கும்.
எங்க அத்தை இறந்தா தானே அழுவேன்.
ஓ அப்புறம் எங்கத்த எங்கத்த எங்கத்தனவ?
எங்க அத்தை மெட்ராஸ்ல இருக்காங்க.
ஏம்மா அது சின்ன வீடுமா?
அப்படியா? சின்ன அத்தை, அப்பாவுக்கு சின்ன செப்பினி, மாமாவுக்கு.
ஓ சின்னம்மா, ஓ செப்பினி. ஆ
நாராயணமூர்த்தி எப்படி அழுது கொண்டு வர்றாரு பாருங்க.
எப்படி
எப்படி எப்படி அம்மா?
ஆற்றில வாழை வெட்டி அடிவாளை நாரோரித்தே உங்க அன்புள்ள தாலியது ஏ அரும்பாவியத்தையரே என்ன அழைத்து வந்து கேட்டலாமோ? ஏ அத்தை எத்த குளத்தில வாழை வெட்டி கொலை வாழை யாரோரித்தே மூச்சி உங்க குணமில்லா தாலியது. ஏ ஏ கொடுபாவியத்தையரு மேல போட்டு ஏ என்ன கொண்டு வந்து கேட்டலாமோ?
கொண்டு வந்து
ஏ அத்தை. கிருஷ்ண பரமாத்மா அத்தையை நினைச்சு அழுது கொண்டு வர்றார்.
சரி
அத்தைக்கு அழுதுறியா சிரிக்கியாப்பா?
ஏ நான் சுடிதார் வாங்கியாச்சும்னா பழைய தண்ணி ஊத்திட்டு போய் அத்தை.
அப்படியா? நாராயணமூர்த்தி அத்தையை நினைத்து அழுது கொண்டு வர்றார்.
சரி.
எப்படி?
அப்போ நினைத்த அப்போ கிருஷ்ண பரமாத்மா அழக்கூடிய அழுகுரல் ஓசையானது
ஆமா.
சரி.
வல்லரக்கனுடைய காதல பெண்ணுடைய குரல் ஒலவே கேட்குதான்.
சரி.
இந்த வனத்தில் ஒரு பெண் ஒருத்தி அழுது கொண்டு செல்கிறாளே.
ஆமா.
அவ காட்டு வழி போற பெண்ணா நகைய கள்ளன் கொண்டு போய்கிட்டானோ, அவ மன்னனோடு சண்டை போட்டு பிறந்த மாதா வீடு போற பெண்ணோ, அவ மாதாவோடு சண்டை போட்டு ஏ மன்னன் வீடு போற பெண்ணோ, இல்லை பத்து மாதம் சுமந்த பெண்ணோ பரவேசையினால் அழுகிறாளோ, ஏ எப்படியோ தெரியலையே அடி பெண்ணே பெண்ணே என்று சொல்லு, ஏ பெண்ணே பெண்ணே என்று சொல்லு, எ பாவி பெருத்த சத்தம் போட்டு வராயே. ஆ
ஏ பெண்ணே பெண்ணே என்று சொல்லி, ஏ பெண்ணே பெண்ணே என்று சொல்லி பாவி பெருத்த சத்தம் போட்டு.
பரம பாட்டை படிங்க. நாராயணமூர்த்தி அத்தையை நினைத்து அழுது கொண்டு வருகிறார்.
ஆமா, பண்டார மூர்த்தி அழுகுதாரு.
இந்த வனத்தை விட்டு மறு வனத்துல நிக்கிற வல்லரக்கனுக்கு ரெடி பண்ணுங்க நீங்க. நம்ம வந்தாலும்
சதான்
நம்ம படிப்போம் சாத்தாவுக்கு. அப்போ இந்த வனத்தை விட்டு மறு வனத்தில் நிற்கக்கூடிய வல்லரக்கன் என்
சரி.
சரி.
பெருமாளுடைய குரல் கேட்டு
ஆ
ஆமா.
அவ ஒரு பெண்ணல்ல அழுது கொண்டு செல்கிறாள்.
சரி.
காட்டு வழி போற பெண்ணோ நகையை கள்ளன் கொண்டு போய்விட்டானா?
ஆமா.
இல்லை மன்னனோடு சண்டை போட்டு பிறந்த மாதா வீடு போற பெண்ணா?
போற பெண்ணோ
அடி இக்கரையில இருந்து அக்கறைக்கு போற பெண்ணே நில்லு, ஒரு சக்கரை பழக்க சொல்ல போறேன் நெல்லு நெல்லு நெல்லு,
ஏ நெல்லு நெல்லு.
நெல்லு.
ஒரு இனிப்பான செய்தி சொல்ல போறேன் நெல்லுன்னு ஓடி வர்றான் வல்லரக்கன்.
சரி.
சரி
என் பெருமாள் பார்த்தார், இந்த வனத்துல நம்மளை பார்த்து பெண்ணை என்று சொல்லி ஓடி வர வேண்டுமையானால் வல்லரக்கன் ஒருவனாகத்தான் இருக்கும்.
என்னம்மா செய்தார்? ஆமா, ஏன்னா அவன் கண்ணுக்கு மட்டும்தான் நம்ம பெண் போல தெரிவோம்.
மற்ற எல்லாருடைய கண்ணுக்கும் நம்ம கிருஷ்ண பரமாத்மாங்கிறது தெரியும்.
சரி.
அப்ப இவன் தான் வல்லரக்கனாக இருப்பானோ என்று பெருமாள் கேட்கிறார்.
அவனாதான் வல்லரக்கனா இருப்பான்.
அடே நீ யாரப்பா என்னை பார்த்து பெண்ணேன்னு ஓடி வர்றேன்?
சரி.
சரி.
அடி யாரணங்கே ஆகிழையே மைவெளி மாதே, நீ
ஆமையா.
ஆமாம்மா.
அழுது கொண்டு போகக்கூடிய விஷயத்தை சொல்லம்மா.
சரி.
நான் தான் அவனை ஐம்பத்தாறு தேசத்தையும் அடக்கி ஆண்டு வரக்கூடிய வல்லமை படைத்த வல்லரக்கன் என்பவன்
ஓஹோ, நீதான் அந்த வல்லரக்கனா?
அவனே தானா.
ஆ சரி.
சரி, நானே தான் அவன்.
நம்ம பெண் அவன் அப்ப நம்ம பெண்ணு மாதிரி நடிச்சா கண்டிப்பா வரத்தை கொடுத்தே தீர்வான்.
சரி. ஆமா, அவன் நிக் அவன் நிக்கா நெளிதா வில்லா வளையதான் பாக்க.
யாரு? கிருஷ்ணன் நினைக்கிறாரு வல்லரக்கா,
ஆ
என்ன?
நான் மன்னரோடு சண்டை போட்டு பிறந்த மாதா வீடு ஐயா வந்தாச்சு, நான் மாதாவோடு சண்டை போட்டு நான் மன்னன் வீடு போறேன் ஐயா, நான் கணவனோடு சண்டை போட்டு இந்த காட்டு வழி போறேன் ஐயா.
ஏ ஏ
அடி பெண்ணே, இந்த மாதிரி எங்கேயும் அழுது கொண்டு போகாத.
சரி.
சரி.
உன் புருஷன் வீட்டுல சண்டை அவ்வளவுதானே.
ஆமா, என் மாமியார்ட்ட சண்டம்மா.
எனக்கு ஆடு இருக்கு மாடு இருக்கு மாடுக்கு மத்தை வீடு
ஏ இருக்கே இருக்கே இருக்கே.
சொத்து இருக்கு சுகமே இருக்கு, ஆழ்வதற்கு நாடு இருக்கு, நீங்கள் நாங்கோடு வந்தாயானால் என்னங்கோடு வந்தாயானால் பொன்னை இளவரசியாக்கிடுவே.
ஏ ஏ
ஆ போ போ போ.
என்னோடு வந்தாயானா, என்னோடு வந்தாயானா உன்னை இளவரசி ஆக்கிடுவே.
ஏ என்னோடு வந்தாயானாயே இளவரசி
என் பெருமாள் சொல்லுகிறார், வல்லரக்கா, நான் ஒரு பெண்ணு உன் நாட்டுக்கு வர வேண்டுமானால், அதாவது வல்லரக்கா நான் ஒரு பெண்ணு உன் நாட்டுக்கு வர்றேன்.
என்னய்யா வேண்டுமையானால்? சரி.
நாங்க பெண்கள் ஒன்று ரெண்டு பேர் கிடையாதப்பா, நாங்க எட்டு பேர் வல்லரக்கான்னாரு பெருமாள்.
வேற எத்தனை பேர்களம்மா? ஆமா,
எங்க அக்கா எங்கெல்லாம் இருக்கிறாங்க தெரியுமா?
எங்கெல்லாம் இருக்கம்மா?
எங்கெல்லாமா இருக்கிறாங்க?
அந்த காசி என்ற நகரதிலையே ஏ காசி விஸ்வநாத வந்தாச்சு, நாங்க மனமுடையத்தை கொடுத்தே இருக்கோம். காசி விசலாச்சி இப்பதானே எழுப்ப போனியல்ல, என்னையா தொண்டாடி.
மேல.